Welcome to Kundavai channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரப்படை எப்படி செய்கிறாங்க தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஒரு இரநூறு கிராம் இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து துவரம்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரு இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அரைச்ச மாவில்
ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு கேரட்டும் பத்து பல் பூண்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மாவோடு கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு கைப்பிடி தேங்காய், துருவின தேங்காவை சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ஃபைனலாக சேர்த்து மாவோடு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து தோசைக்கல்லை வச்சு அதை வந்து ஒரப்படையாக ஊற்றி எடுக்கணும். இப்போ சுவையான ஒரப்படை தயாராகிடும். இதை வந்து நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா முறுமுறுன்னு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டான ஒரப்படை ரெடி. இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது. இதை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது.
இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.